Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம காவேரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. விஜய் வந்த உடனே அவர்கிட்ட தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லி அவரை சந்தோஷப்பட வைக்கணும் அப்படின்னும், முடிஞ்சால் விஜய் கூடவே கிளம்பி போயிடலாம் அப்படின்ற ஒரு மைண்டில் கூட அவங்க இருந்தாங்க. ஆனால் விஜய் வரவே இல்லை. இந்நேரம் வந்திருக்கணுமே, ஏன் வரலை? சொன்ன டைம் தாண்டி 2 மணி நேரம் ஆயிருக்கு, ஃபோன் பண்ணலாமா அப்படின்ட்டு. இல்லை, நம்ம அவரை தொல்லை பண்ண வேண்டாம், எதுக்கும் அவரே வரட்டும், அப்படி வரலன்னா நம்ம கிளம்பி போயிடலாம், இன்னொரு 1 மணி நேரம் பார்க்கலாம் அப்படின்ட்டு காவேரி உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பிட்டா வாமிட் வருது, அதனால சாப்பிடாமே இருக்காங்க. சாப்பிடாம இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மாதிரி மயக்கமாக கிறக்கமாக இருக்குது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் வெண்ணிலாவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. காவேரி தன்னோட வாழ்க்கையில எப்படி வந்தாங்க, 2 பேருக்கும் எப்படி கல்யாணம் ஆச்சு அப்படின்லாம். இதெல்லாம் வேற யாராவது இருந்தால் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கவே மாட்டேன். திரும்பவும் அந்த விஷயங்கள் எல்லாம் நான் ரீகால் பண்ணுறதுக்கு நான் விரும்பலை. ஏன்னா நான் பண்ணின ஒரு முட்டாள்தனமான விஷயத்தினால தான் இன்றைக்கி நானும் காவேரியும் பிரிஞ்சிருக்கோம், அதனால தான். ஆனால் நான் உங்ககிட்ட சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், நான் வந்து உனக்கு பதில் சொல்லி ஆகணும் இல்லையா, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இப்போ ஏன் காவேரி தனியாக பிரிஞ்சிருக்கிறான்னு கேளுங்க வெண்ணிலா அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம விஜய் விஷயத்த சொல்கிறாரு. அதுதான் காரணமே, நீ வந்து என் வாழ்க்கையில் முன்னாடி இருந்தேன்னு அவகிட்ட நான் சொல்லியிருக்கேன், இப்போ திரும்பவும் நீ என் லைஃப்பில் வந்திருக்கிற அப்படின்னும் போது உன் விஷயத்தில் நான் என்ன முடிவெடுக்கிறேன், நீ என்ன முடிவெடுக்கிற அப்படிங்கிறதும், நான் எனக்கும் காவேரிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதை நீ எப்படி எடுத்துப்ப அப்படிங்கிறது எல்லாத்தையும் அவள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வருவேன். ஒருவேளை நீயும் நானும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு விருப்பப்பட்டா அவள் விலகிக்கணும்னு நினைக்கிறா, அந்த அளவுக்கு அவள் நல்லவ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு வெண்ணிலா ரொம்ப ரொம்ப அப்செட் ஆகுறாங்க. ஏன்னா விஜய் வாழ்க்கையில் நம்ம நந்தி மாதிரி வந்துட்டோமோ அப்படின்ட்டு. ஏன்னா விஜயை மனசார நேசிச்சவங்க வெண்ணிலா, அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு தான் அவங்க ஆசைப்படுவாங்க. அவங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணி அந்த வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னும் போது நம்ம ஏன் அதை கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை அவங்களுக்கு வந்துருச்சு. ராகினி தேவையில்லாமல் ஏற்றி விட்டுட்டு இருக்கும்போது நீ எதுவும் பேசாமல் இருந்தாலே போதும் அப்படின்னு நம்ம விஜய் சொல்கிறாரு. இல்லை விஜய் அது வந்து அப்படின்ட்டு அவர் தான் சொல்கிறாரு, இல்லை நீங்கள் எதுவும் பேசாதீங்க. ஆமாம் இவங்க யாரு அப்படின்றாங்க. என் தம்பி அஜய் இருக்கான்ல அவனோட ஒய்ஃப் அப்படின்ட்டு. ஓ அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு ரொம்ப நார்மலாக பேசுகிறாங்க. வெண்ணிலாங்கிறதே ராகினியால் ஒத்துக்க முடியல. ஆனால் வெண்ணிலா வந்து இதுக்கு முன்னாடி இருந்தது, அவங்க குணமாகறதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு ஞாபகம் வரும்போது அதை பற்றி டீப்பாக யோசிச்சா மயக்கம் வர்றதுன்னு எல்லா பிரச்சனையும் அவங்களுக்கு இப்போவும் இருக்க தான் செய்யுது. பட் விஜயோட லைஃப்பை பற்றி அவங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டும் கூட ஏன் அவங்களுக்கு மயக்கம் வரலை, அப்போ முழுசாக குணமாயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வெண்ணிலா ஆல்மோஸ்ட் விலகிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் விஜய் கிட்ட அதை பற்றி சொல்லலை. நான் உங்கள் ஒய்ஃப் காவேரியை பார்க்கணும் விஜய், நான் நம்ப மாட்டேன் நீங்கள் சொல்கிறத, நான் நேரில் பார்த்து அவங்கக்கிட்ட பேசினா தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவே நான் காவேரியை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு விஜய் கிளம்பிட்டாரு. இந்த பக்கம் நம்ம சாரதா வந்து வீட்டில் காவேரியை காணோம் அப்படின்ட்டு பாட்டியை உசுப்பி, அதை தூங்கிட்டு இருக்காங்க, அவங்கள உசுப்பி கேட்குறாங்க.
என்னாச்சு, எங்கே காவேரியை காணோம் அப்படின்னு. அவள் எங்கேயோ ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு சொன்னா அப்படின்ட்டு. உடனே காவேரிக்கு சந்தேகம் வந்துடுது, சாரி சாரதாவுக்கு சந்தேகம் வந்துடுது காவேரி மேலே. உடனே காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் காவேரி வந்து ஃபோன் எடுக்கிறதில்ல சாரதாவோட ஃபோனை. கண்டிப்பாக ஏதாவது திட்டுவாங்க, அவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது அப்படின்ட்டு திரும்ப திரும்ப கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, மா சொல்லுமா அப்படின்றாங்க. என்னடி ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன் எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. ஃப்ரெண்டுன்னா விஜயா அப்படின்றாங்க. என்னது விஜய் என்னோட ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் நானும் கேட்குறேன் அப்படின்ட்டு. இல்லைம்மா நான் மீனாவை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்றாங்க. ஓ அந்த பொண்ணா, சரி சரி எங்கே இருக்க அப்படின்றாங்க. ஏம்மா நானே வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு அப்படின்னவும் கோயிலோட நேம் சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு, மா எனக்கு ஒரு மாதிரி கிறக்கமாக இருக்குமா, நான் ஃபோனை வைக்கிறேன், மீனா வந்து தான் நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இவ வேற அடிக்கடி மயக்கமாக இருக்குங்கிறா, வாந்தி வருதுன்னு சொல்கிறா. அந்த பையன் கூட வேற ஒரு வருஷம் வாழ்ந்திருக்கா, ஒருவேளை நம்மக்கிட்ட பொய் சொல்லியிருப்பாளோ, ரெண்டு பேரும் புருஷ பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டோம் அப்படின்னு வேற சொன்னானே அந்த பையன், ஒருவேளை ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி சாரதாவுக்கு ஒரு பயம். இது இவ கிறக்கமாக இருக்குன்னு வேற சொல்கிறா, நம்மக்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு மறைச்சி இதனால ஏதாவது ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ சொன்ன காவேரி சொன்ன அந்த கோவிலுக்கு நம்ம சாரதா கிளம்பி வந்துட்டாங்க. ஆனால் காவேரிக்கு தெரியாது சாரதா அங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்போ விஜய் ரொம்ப வேக வேகமாக வராரு. அவர் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, விஜயை ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்கு நம்ம ராகினி சொல்லி பசுபதி ஒரு வண்டி அமைச்சிருக்காரு. அது ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்ணுது. ஆனால் விஜயை எதுவுமே அவங்களால பண்ண முடியல. ஜஸ்ட் மிஸ்ல நம்ம விஜயை தப்பிச்சிடுறாரு. ஆனால் வேற ஒரு வண்டி அந்த பசுபதியோட எண்ணத்துக்கு பலியாகுது. அந்த வண்டியில் இருந்தவங்க, அதாவது அந்த காரில் இருந்த 2 பேர் வந்து நல்ல பலமாக காயப்பட்டிருக்காங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா காவேரியை பார்க்கறதுக்கு விஜய் கோவிலுக்கு வராரு. ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. அப்போ தான் வராரு. வந்த உடனே காவேரி ரொம்ப சோகமாக, அதாவது ரொம்ப அசதியாக சாஞ்சி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. காவேரி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கூப்பிடுறாங்க. அதாவது காவேரி விஷயத்தை இப்போவாவது சொல்லிடலாம் அப்படின்னு ஆசையாக நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு கூப்பிட்டேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ லேட்டாக வரீங்க, என்னாச்சு? நான் என்ன டைமுக்கு சொன்னேன், நீங்கள் 3 மணி நேரம் லேட்டாக வந்திருக்கீங்க விஜய் அப்படின்னு கேட்குறாங்க. நான் லேட்டாக வந்ததுக்கு உனக்கு காரணம் சொல்லட்டுமா அப்படின்றாங்க. சொல்லுங்க அப்படின்ட்டு. நம்ம வெண்ணிலால அப்படின்னு. அவளை பற்றி பேசாதீங்க அப்படின்னும். இல்லை நான் சொல்கிறத கேளு, நீ தானே காரணம் கேட்ட அப்படின்னு. நான் வீட்டுக்கு போயிருந்தேன், வெண்ணிலா என்னை பார்த்தே ஆகணும்னு சொல்லி தாத்தா பாட்டிக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. பாட்டி நீ 10 மணிக்கு தானடா போகணும், 8 மணி தான் ஆகுது, நீ வந்து அவளை சமாதானப்படுத்திட்டு இல்லை வேற ஏதாவது பண்ணிட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் வீட்டுக்கு போனேன்ட்டு, அதனால லேட் ஆயிடுச்சா அப்படின்றாங்க. முழுசா கேளேன், என் மேலே உனக்கு நம்பிக்கையே வராதா காவேரி அப்படின்னு பாவமாக கேட்குறாரு. சரி சரி முகத்தை பாவமாக வச்சுக்காதீங்க சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்போ தான் விஜய் வந்து அங்கே நடந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க.
வெண்ணிலா வந்து எல்லாரும் முன்னாடி ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டா அப்படின்னு உடனே காவேரிக்கு பொசசிவ்னஸ்னால அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. இரு இரு முழுசாக கேளு, என்னை விடுன்னு தள்ளி விட்டேன், எல்லாரும் இருக்காங்க, என்னை கட்டி பிடிக்கிற அப்படின்னு கேட்கவும் நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல அப்படிங்கிறா அப்படின்றாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு இன்னும் அதிகமாக முறைக்கிறாங்க. முழுசாக கேட்காம என்னை முறைக்காத காவேரி அப்படின்ட்டு, நீங்கள் சொல்லி முடிங்க அப்படின்றாங்க காவேரி. அப்போ விஜய் இருந்துட்டு இங்கே பாரு, அவள் கையில் ஒரு மோதிரம் போட்டிருந்தேன் அப்போது லவ் பண்ணும்போது, அப்போ போட்டேன், அந்த மோதிரத்தை காமிச்சு இந்த மோதிரம் போடும்போது இதுதான் தாலிக்கு அடையாளம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, கல்யாணத்துக்கு அடையாளம்னு சொன்னீங்கல்லன்னு கேட்குறா. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன், கல்யாணம்னு சொன்ன உடனே வேற ஏதாவது கதை எடுத்துருவாளோ அப்படின்னு பயந்துட்டேன் அப்படின்றாங்க. ரொம்ப பயந்துருப்பீங்க நீங்கள் அப்படின்றாங்க. நீ என்ன சந்தேகமாகவே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்றாரு விஜய். மேலே சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்போ தான் வந்து நம்ம விஜய் சொல்கிறாரு, எனக்கும் காவேரிங்கிற ஒரு பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அவகிட்ட நான் சொல்லிட்டேன் அப்படின்னு. ஏன்னா இடையில காவேரி 2 டைம் கேட்டாங்க, அப்போ கூட சொல்லியிருக்க மாட்டீங்களே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்டதுனால தான் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நிஜமாவா? இல்லை இல்லை நான் உங்களை நம்ப மாட்டேன் அப்படின்றாங்க காவேரி. உடனே விஜய் இருந்துட்டு நிஜமாவே நம்மளோட கல்யாண ஃபோட்டோவை காமிச்சு அவகிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்னு. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றாங்க. ஆர்வம் அப்படின்ட்டு சொல்லுங்க விஜய் அப்படின்னும் நம்ம காவேரி சொல்கிறாங்க. விஜய் சொல்கிறாங்க, இல்லை அவள் ஃபஸ்ட்டு அதை அக்செப்ட் பண்ணலை, நிறைய அழ ஆரம்பிச்சிட்டா, ராகினி வேற வெண்ணிலாவுக்கு நிறைய ஏற்றி விட்டுக்கிட்டு இருந்தா அப்படின்னு. அவ முன்னாடியே சொல்லிட்டீங்களா அப்படின்றாங்க. ஆமானும் காவேரிக்கு பயங்கர சந்தோஷம், அப்படி சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி வெண்ணிலா என்ன சொன்னாங்க, நம்ம 2 பேரும் சேர்ந்து வாழணும், நீங்கள் உங்கள் சந்தோஷமாக நீங்கள் இருங்கன்னு சொல்லிட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. இரு காவேரி, அவள் ஃபஸ்ட்டு அப்படி தான் சொல்லியிருப்பா, இந்த ராகினியால் தான் தேவையில்லாத பிரச்சனை, அவள் ஆல்மோஸ்ட் என் சந்தோஷம் தான் முக்கியம், நான் விலகிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு அவள் வந்துட்டா. இருந்தாலும் அவள் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேங்கிறத நம்ப முடியலன்னு சொல்கிறா. அதனால நீ இப்போ என் கூட வந்தியன்னா நம்ம 2 பேரும் போய் அவகிட்ட நின்று இதுதான் என்னோட ஒய்ஃபு அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னு அவள் எதிர்பார்க்குறா. நம்ம 2 பேரும் போய் அவகிட்ட பேசினாலே போதும், அவள் ஆல்மோஸ்ட் இதுலேருந்து விலகிடுவா, அதுக்கப்புறம் நமக்கு எந்த இடைஞ்சலும் இருக்காது, தடையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோதானே, ஓகே. ஆனால் நான் அம்மா ஃபோன் பண்ணாங்க, சீக்கிரமாக வந்துடுறேன்னு சொன்னேன், லேட் ஆயிடுச்சு இப்போவே, நாளைக்கு வேணா வரட்டுமா அப்படின்றாங்க. அப்போது சரி அது நாளைக்கே கூட போகலாம், ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது, நான் அவகிட்ட பேசிக்கிறேன், பட் நீ ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் என்கிட்ட சொல்கிறேன்னு சொன்னியே அதை சொல்லு அப்படின்றாங்க. அப்போ தான் காவேரி இருந்துட்டு பேக்லேருந்து அந்த கிஃப்டை எடுக்கிறதுக்காக நான் இதை உங்ககிட்ட கொடுக்கணுன்னு தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்ட்டு எடுக்கிறாங்க. கரெக்டாக காவேரி அப்படின்னு கத்துறாங்க சாரதா. இவங்க எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு இவங்க யோசிக்கிறதுக்குள்ள வந்து காவேரியோட கையை பிடிச்சி இழுத்து இழுக்கிறாங்க. ஐயோ அத்தை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னை அத்தைன்னு கூப்பிட்டினா நான் செத்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. இதுதான் உன் ஃப்ரெண்டா? நான் அப்போவே கேட்டதுக்கு விஜயை பார்க்க போயிருக்கியான்னு கேட்டப்போ நீ என் ஃப்ரெண்டு என்ன விஜயா அப்படின்னு என்கிட்ட என்னமோ கத்துன, இப்போ அவனை தானே பார்க்க வந்திருக்க, இதுவே கடைசியாக இருக்கட்டும் அப்படின்னு விஜய் கிட்ட அடிக்காத குறைய கத்திட்டு, இதுக்கு மேலே என் பொண்ணு பின்னாடி வந்த இல்லை ஏதாவது அவளை தொந்தரவு பண்ணனு தெரிஞ்சது நான் போலீஸ்க்கு போக வேண்டியிருக்கும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நீங்கள் போலீஸ்க்கே போனாலும் அவன் என் பொண்டாட்டி, சட்டப்படி நாங்கள் ரெண்டு பேரும் இன்னமும் கணவன் மனைவி தான், டிவோர்ஸ் கூட வாங்கலை, உங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வேற அமைதியாக இருங்க அப்படின்னு காவேரி விஜயை திட்டுறாங்க. பின்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே சினுங்கிறாரு. உடனே காவேரி இருந்துட்டு நீங்கள் போங்க அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் காவேரி சொல்ல வந்ததை விஜய் கிட்ட சொல்ல முடியல அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அமைதியாக நான் தான் வரேன் இல்லைம்மா, ஏன் இழுக்கிற விடு அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல இருக்கிற குழந்தைக்காக காவேரி யோசிக்கிறாங்க. ச்சே, கடைசி வரைக்கும் அவள் என்ன சொல்ல வந்தான்னு கேட்காம போயிட்டோமே, சரி நம்ம சைட்லேருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டோம், அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு விஜய் ரிலாக்ஸ் ஆகுறாரு. பட் காவேரி இந்த விஷயத்தை இதுக்கு மேலேயும் தள்ளி போட வேண்டாம், நம்ம ஃபோன்லேயே சொல்லிடலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு போனதும் ஃபோன் பண்ணிடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, காவேரி இந்த விஷயத்த ஃபோனில் சொன்னால் விஜய் இதை எப்படி எடுத்துக்க போகிறாரு, அதுக்கு மேலே நம்ம விஜயும் காவேரியும் போய் வெண்ணிலா முன்னாடி நின்னா வெண்ணிலா நிஜமாவே விஜய் சொன்ன மாதிரி விலகி போயிடுவாங்களா, இல்லை ஏதாவது ராகினி ஏற்றி விட்டு பிரச்சனை பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறதுல வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you.